இந்தியா ஏற்கனவே S four hundred air defence சிஸ்டத்தை அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அஞ்சு யூனிட்டை ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் மூணு யூனிட் மட்டும்தான் ரஷ்யா நம்மளுக்கு டெலிவரி பண்ணாங்க. மீதி இருக்கிற ரெண்டு யூனிட் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் இது உறுதியான தகவலாக இருக்காது. இப்படி இருக்கிற சூழலில் இந்தியா திரும்பவும் அஞ்சு யூனிட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை இந்தியா ஆர்டர் பண்ணுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது ஒரு சைடு. இப்போ நம்ம வெளிநாட்டிலிருந்து பவர்ஃபுல்லான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வாங்குறோம், இது ஒரு சைடு. இது இல்லாமல் இந்தியாவில் project Kusha air defence system இருக்கு. இது S four hundred S five ஹண்ட்ரடுக்கு ஈக்குவலான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான். இப்போ நம்ம திரும்பவும் அஞ்சு யூனிட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறதுனால இதுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டிங்கன்னா, இந்த ஆர்டர்னால இந்தியாவோட ப்ராஜெக்ட் குஷாக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஐஏஎஃப் உறுதிப்படுத்தியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போய் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ஆர்டரை பற்றியும் ப்ராஜெக்ட் குஷாவோட அப்டேட்டை பற்றியும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா வான் பாதுகாப்பில் ஒரு பெரிய முன்னேற்றம் அடைய போகிறாங்க. ஒரு பக்கம் உலகத்திலேயே தலை சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இந்தியா சொந்தமாக ப்ராஜெக்ட் குஷானு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இந்தியா அஞ்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தை வாங்குறதுக்கான திட்டத்தில் இருக்காங்க. இதோட செலவு மட்டும் நாலுலேருந்து அஞ்சு பில்லியன் டாலர் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது இல்லாமல் இந்த அஞ்சு யூனிட்ல இந்தியாவோட பிரைவேட் கம்பெனிஸ் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலியமா மூலமாக உருவாக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்தியா கூடுதல் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வாங்குறதுனால ப்ராஜெக்ட் குஷாக்கு பாதிப்பு இருக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு ஐஏஎஃபோட முன்னாள் அதிகாரி விளக்கம் கொடுத்திருக்காரு. அதிகமான எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வாங்குறதுனால குஷா ப்ராஜெக்ட் குஷா திட்டத்துக்கு ஒதுக்கி இருக்கிற நிதியை எதுக்குமே பயன்படுத்த போறதில்ல அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காரு. இப்போ இந்தியா கிட்ட இருக்கிற மூணு யூனிட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை சீனா பாகிஸ்தான் எல்லையில நிறுத்தி வச்சிருக்கோம். ஆபரேஷன் செந்தூர்ல இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட திறனை ஏற்கனவே நிரூபிச்சிருக்கு. இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கிற புது ப்ராஜெக்டை பத்தி பார்க்கலாம். மூணு யூனிட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம நேரடியாக வாங்கி யூஸ் பண்ண போறோம். மீதி இருக்க ரெண்டு யூனிட் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை இந்தியாவிலேயே உற்பத்தி பண்ண போறோம். புதுசா வாங்குற எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை ராஜஸ்தான் லடாக் எல்லையில நிறுத்தி வைக்க வாய்ப்பு இருக்கு. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எங்க நிறுத்தி இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, யாருக்குமே சொல்லவும் மாட்டாங்க. இப்ப ரஷ்யா டெலிவரி பண்ற எஸ் ஃபோர் ஹண்ட்ரடையும் இந்தியா உற்பத்தி பண்ற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லயும் சூப்பர்சோனிக் டீகாய் இருக்கிற சீக்கரை பொருத்தி இருக்காங்க. இதனால எதிரியோட தாக்குதலை நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும், இன்டர்செப்ட் பண்ண முடியும். இதுக்கு நடுவில் இந்தியாவில் உருவாக்கிட்டு இருக்கிற project Kusha external range air defence system இதுல முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் வர்ற இலக்குகளை ஈஸியா இன்டர்செப்ட் பண்ண முடியும். ரஷ்யாவோட எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை விட குஷா ப்ராஜெக்ட்ல திறன் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. குஷால இருக்கிற M three variant interceptor advanced ராம்ஜெட்டை பொருத்தி இருக்காங்க. இதனால ballistic missiles, stealth fighter jets, hypersonic missiles எல்லாத்தையும் ஈஸியா இன்டர்செப்ட் பண்ண முடியும். இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கோடி மதிப்புல அஞ்சு யூனிட்டை உருவாக்க அனுமதி கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து யூனிட் வரைக்கும் ஐஏஎஃப் குஷா அமைப்பை வாங்க வாய்ப்பு இருக்கு. இந்த அமைப்பு ஐஏஎஃபோட integration air command control system கூட சேர்ந்துருக்கும். இந்த குஷா ப்ராஜெக்ட்ல I R A I radar fusion hill vehicle பர்ஃபார்மன்ஸில் சில பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் இப்போ இது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாங்க. இந்த குஷா திட்டத்தோட செகண்ட் ஃபேஸ் கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இலக்குகளை இன்டர்செப்ட் பண்ற மாதிரி உருவாக்க போறாங்க. இப்போ டிஆர்டிஓவோட தலைவர் டாக்டர் சமித் we Kamath sir ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்காரு. project kusha S four ஹண்ட்ரடையும் S five ஹண்ட்ரடையும் தாண்டி இலக்குகளை இன்டர்செப்டர் திறன் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது இல்லாம ஐஏஎஃபோட முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அதுதான் இப்போ இருக்கிற பவர்ஃபுல்லான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஃபர்ஸ்ட் வாங்கி இந்திய வான் பாதுகாப்பை பாதுகாப்பாக வச்சிருக்கணும். அப்புறமா உள்நாட்டிலேயே வான் பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்கி ரொம்ப காலத்துக்கு அதை சேஃபாக வச்சுக்கணும். அதனால தான் இப்போ நம்ம S four ஹண்ட்ரடை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதிர்காலத்தில் வந்து நம்ம உள்நாட்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸே வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்திய வான் பாதுகாப்பு மல்டி லேயராக மாற்ற போகிறாங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் project குஷாவும் சேர்ந்து இந்திய வான் பாதுகாப்பை இன்னும் பவர்ஃபுல் ஆக்க போகிறாங்க. project kusha இந்தியாவோட முக்கியமான கேம் சேஞ்சராக இருக்குது. இது வரைக்கும் நம்மளுக்கு S four hundred பாதுகாப்பு கொடுக்குது. எதிர்காலத்தில் நம்ம உள்நாட்டு அமைப்புகளே வந்துடும். அதுக்குன்னு சொல்லி S four hundred நம்மளுக்கு வேண்டான்னு சொல்ல முடியாது. இப்படி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம நாட்டில் இருக்கிறது நம்ம நாட்டுக்கு உண்மையாலேயே பெருமை தான். ஏன்னா இது ஒரு பெஸ்ட்டான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். மற்ற நாடுகள் வந்து இந்த மாதிரி ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியாவுக்கு தரமாட்டாங்க. ஏன் அமெரிக்கா நம்மளுக்கு தரவே மாட்டாங்க. ஆனால் ரஷ்யா தராங்க. ரஷ்யாவை பற்றி நான் இந்த நேரத்தில் பெருமையாக பேசலை. அதே நேரத்தில் ரஷ்யா கொடுத்துருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பற்றி ஈஸியாக பார்த்துட்டு போக முடியாது. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night.